தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் மனுக்கள் அளித்த பொதுமக்களுக்கு உடனே நடவடிக்கை எடுத்து அதற்கான ஆணைகளை மேயர் ஜெகன் பெரியசாமி பொதுமக்களிடம் வழங்கினார். தூத்துக்குடி மாநகராட்சி மேற்கு மண்டல அலுவலகத்தில் நேற்று மாநகராட்சி சார்பில் மக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. இதில் சொத்து வரி நிர்ணயம், சொத்து வரி பெயர் மாற்றம், புதிய குடிநீர் இணைப்பு, தண்ணீர் கட்டண பெயர் மாற்றம், கட்டிட அனுமதி, ஆக்கிரமிப்புகள் அகற்றுதல், பொது சுகாதாரம், உரிமை ஆணை கட்டணங்கள், தொழில் வரி, பாதாள சாக்கடை உள்ளிட்ட மாநகராட்சி சேவை குறித்து பொதுமக்கள் மனு அளித்தனர். இந்த முகாமில் 135 மனுக்கள் பெறப்பட்டது. அதில் 47 மனுக்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டது. மீதமுள்ள மனுக்கள் மீது இன்னும் 4 நாட்களில் நடவடிக்கை எடுக்கப்பட உள்ள நிலையில் மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் தீர்வு காணப்பட்ட 47 மனுக்களுக்கான ஆணைகள் வழங்கும் நிகழ்ச்சி தூத்துக்குடி மாநகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் தலைமையில் இந்த நிகழ்ச்சியில் மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு ஆணைகளை பொதுமக்களுக்கு வழங்கினார். இதில் சொத்து வரி பெயர் மாற்றம், குடிநீர் இணைப்புகள், குடிநீர் இணைப்புகளுக்கான பெயர் மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு மனுக்களுக்கான தீர்வு காணப்பட்டு ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளது. அரசு நிர்வாகம் மக்களை தேடி செல்ல வேண்டும் என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அதன்படி தூத்துக்குடியில் ஒவ்வொரு புதன்கிழமையும் மக்களை சந்தித்து குறைகளை கேட்டறிய உள்ளோம். இதன் மூலம் மக்களின் குறைகள் தீர்க்கப்படும். மாநகராட்சியின் வருவாய் அதிகரிக்கும். ஒரு மாதத்தில் தீர்க்க வேண்டிய பிரச்னைகளை ஒரே நாளில் தீர்த்து வைத்தனர். பல நாட்கள் அலைந்து தங்களுக்கு தீர்வு கிடைக்காத நிலையில் இன்று ஒரே நாளில் தீர்வு காணப்பட்டு ஆணைகளை பெற்றுக் கொண்ட பொதுமக்கள் மகிழ்ச்சியுடன் தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்தனர்.
சொல்லுங்க சிம்சன். அடுத்தது.
தங்கம்.
அடுத்தது.
உங்க நான் பேரை பார்த்துக்கிறேன்.
தங்கம்.
மாரியம்மாள்னு போட்டிருக்குங்க.
தங்கம்.
ஏங்க மாரியம்மாள்னு போட்டிருக்கு.
ஆ வா வா.
சிம்சன், சிம்சனா? தங்கம் யாருங்க?
தங்கம். தங்கம்.
இந்தாங்க, வாழ்த்துக்கள்.
அடுத்தது அடுத்தது ஜான்சன். அடுத்தது
ஆ
அப்பன்ராஜ்.
அப்பன்ராஜ். அடுத்தது அருணா.
அருணா.
இங்கே வந்துடலாம் சார், முன்னாடி வந்துடலாம்.
செல்வராஜ்.
இந்தாங்க, வாழ்த்துக்கள். சரி சரி.
செல்வராஜ். நீங்க
அந்த ஸ்கூலுக்கு போகலையா? வணக்கம்,
ஜான்சன் செல்வராஜ். அடுத்து.
செல்வ பொன்ராஜ்.
வாழ்த்துக்கள். மாணவர்களை மக்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வரும் ஆணையர் அவர்களே மற்றும் அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளே, உங்களுக்கு நல்லாவே தெரியும், முதலமைச்சர் வந்து நகர்ப்புறத்துக்கு வந்து ஏற்கனவே உடனடி அதை மனு கொடுத்து அது இபியாக இருக்கலாம், நம்ம உள்ளாட்சித்துறை டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம், பட்டா வர்றது ஒரு முகாம் நடந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஊராட்சி பகுதியிலையும் தொடங்கி வச்சிருப்பார். நம்ம மாநகராட்சியில் வந்து வாரம் வாரம் அது 4 மண்டலம் இருக்குது, அதில் 4 வாரமாக பிரிக்கும். 4 வாரமாக பிரித்து நடத்தணுன்ட்டு முதல்ல நார்த்தில் நடத்தணும். இப்போ வெஸ்ட் சோன் வந்தாச்சு. நல்ல வரவேற்பு. மக்கள் அலையக்கூடாதுங்கிறதுக்காண்டி தெற்கு மண்டலத்தை 2 வாரம் சேர்த்துருக்கோம். உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வருங்காலத்தில் இதே தொடர்ந்து நடக்கும். அதாவது முகாம் இந்த ஒரு வாரத்தில் மட்டும் விட்டுட்டு போக மாட்டோம். இதே மாதிரி இந்த மாதம் முடிஞ்சாலும் நெக்ஸ்ட் டே அதே மாதிரி ரொட்டீனாக வந்துகிட்டே இருக்கும். மக்களுக்கு தெரிவித்துக்கூடிய இதன் மூலம் என்னென்னா விட்டு போயிட்டு நினைக்க வேண்டாம், திருப்பி அந்த மண்டலம் வரச்சொல்லி நீங்கள் வரலாம். இங்கே வந்து அலைய வேண்டிய தேவையில்லை. மக்களை தேடி அதான் அரசாங்கம் மாநகராட்சி தேடி வரும் இந்த திட்டம் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அனைவருக்கும் இன்றைக்கி பட்டாவாக இருக்கட்டும், தீர்வாக இருக்கட்டும், வாங்க போகிறவங்களாம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.